அங்கக வேளாண் முறையில் மஞ்சள் சாகுபடி செய்து பயனடைந்த ஈரோடு மாவட்டம் தாளவாடி தாலுக்கா கெட்டவாடி கிராம வேளாண்மையாளர் R. Sakthivel அவர்கள் தரும் யோசனைகள்.
நான் வந்து படிப்பு 6ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறேங்க. ஏன்னா அதுக்கு மேலே அன்றைக்கி இந்த பொருளாதாரத்தில் படிக்க வைக்க முடியல அம்மா அப்பானால. நான் வந்து ஃபஸ்ட்டு ரசாயன விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஆனால் என்னென்னா சடனாக பிக்கப் ஆகலைங்க. அப்புறம் எனக்கு என்னாச்சுன்னா, இது எப்படி இயற்கை விவசாயம் பண்ணால் இது சரியாகும் அப்படின்னாங்க. ஆனால் இயற்கை விவசாயத்துக்கான சரியான வழிகாட்டுதல் இல்லை. அப்போ வந்து நம்ம கேவிகே மயிரடா கேவிகேயில் வந்துங்க தலைமலையில் தான் இருந்தது. அப்போ கேவிகே பாரம்பரிய விவசாயம் தான் இயற்கை விவசாயம், அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், அதுக்கு நான் உங்களுக்கு வழிமுறை சொல்லித்தர்றோம் அப்படின்ட்டு. அப்போ எங்களுக்கு கொஞ்சம் ஈடுபாடாக இருந்தது. அதை நாங்கள் என்ன பண்ணோம்னா, சரி அப்போ போய் நாங்கள் பார்க்கணும், நேரடியாக பார்க்கணும், ஏன்னா பேச்சை மட்டும் நம்ப முடியாது அப்படின்ட்டு அப்புறம் போய் பார்க்குறக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் போய் சத்தியமங்கலம் போய் பார்த்தோங்க. அப்புறம் 99க்கு பின்னாடி சுத்தமாக இயற்கை விவசாயத்தை மட்டுமே ஃபாலோ பண்ணி நான் இது பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ரசாயனம் பண்ண தோட்டத்தில் கரும்பு தான்ன்றது அப்போ பிரதான பயிர். அந்த கரும்பில் முதல் வந்து 55 டன் நடவு, அதாவது ரசாயன விவசாயம். அதுக்கு அடுத்த விவசாயத்தில் வந்து நான் இயற்கை விவசாயம் பண்ணுங்க. ஒரு பார் விட்டு ஒரு பார் தோகை போட்டு அதுக்கான மூடா கொடுத்துட்டு அது சோகைகளை எப்படி மக்க வைக்கிறது அப்படிங்கிற அந்த இதெல்லாம் பண்ணி ஒரு தண்ணி கட்டி இது பண்ணுங்க. அதில் வந்து ஒரு 54 டன் வந்தது. ஒரு டன்னு தான் குறைஞ்சது அடுத்த ட்ரிப்பு. அதுக்கு அடுத்த வருஷத்துலேருந்து நான் ஈல்டு அதிகமாக எடுக்கிறதுக்கு ஆரம்பித்தேன். காரணம் என்ன, அந்த தோகைகளெல்லாம் மக்கி அடுத்த முறை அடுத்த முறைங்கிற போது மண்புழு உரமாக மாறிச்சு. அப்போ கரிமச்சத்து அதிகமாச்சு, அதனால் கரும்பு ஈல்டு வந்தது. ரெண்டாவது முதிர்ச்சியே இல்லை, கரும்பு வந்து தொடர்ச்சியாக வளர்ந்துட்டே இருந்தது. அதுக்கு பின்னாடி பல பயிர் பண்ணுங்க. நான் வந்து என்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா ஜாதி பயிரும் இருக்கும், மரப்பயிர்களில். அதே மாதிரி என்ன செடி வேணும், அத்தி மரமாக எந்த ரகம் கேட்டிங்கனாலும் கறிப்பலாலிருந்து குடம்புளியிலிருந்து முருங்கை எல்லா ரகமும் வச்சுருக்குங்க. இது எதுக்காக அப்படின்னா எனக்கு எல்லாம் இருக்கணும், இயற்கையினுடைய படைப்பில் என்னென்ன காய்கனி இருக்கோ அதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது வரைக்கும் பண்ணியிருக்கேன். கலாச்செடியிலிருந்து ஆப்பிள் செடி வரைக்கும் வச்சுருக்கேன். எல்லாத்துலேயும் அது கிராப் இருக்குது இல்லைங்கிறது விஷயம் இல்லை, எல்லாத்தையும் பயிர் பண்ணணுங்கிறது என்னுடைய ஆவா. இப்போ அதிலிருந்துங்க நான் நிறைய முயற்சிகள், விடாமுயற்சியாக நிறைய வேலைகள் செஞ்சேன். எப்படி செஞ்சேங்கன்னா, இந்த கரும்பில் வந்து வேர்ப்புழு அதிகமாக வரும். அந்த வேர்ப்புழுவை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறக்காக இயற்கையாக ஒரு மண்பானைகள் அமைச்சு ஒரு ஏக்கருக்கு 5 பானை, அதில் தண்ணி விட்டு அதில் ஆமணக்கு விதை இடித்து போட்டு 1 கிலோ அதில் 4 லிட்டர் தண்ணி ஊற்றி 4.5 அளவு கொள்ள அளவில் பானைகளை கழுத்து மட்டும் பதிச்சு அதில் அந்த வண்டுகளை எல்லாம் ஈர்த்து உழுக்காட்டுனுங்க. அதில் எனக்கு என்னென்னா வேர்ப்புழு வண்டை விட முதல் உழுகிறது எதுனா காண்டாமிருக வண்டு தான். தென்னையை தாக்குற குருத்தில் தாக்குற புழு வந்து கம்ப்ளீட் அரெஸ்ட் ஆகுது. அப்படின்னா புழுவாக வந்து அரெஸ்ட் ஆகாதுங்க, அந்த வண்டாக தான் வந்து உளுந்து மாலை நேரங்களில் அரெஸ்ட் ஆகிடும்.
இதுக்கு பின்னாடி அப்புறம் ஒன்று ஒன்றா கொஞ்சம் முயற்சி வந்து அந்த ஈல்டு எப்படி எடுக்கிறது, அதுக்கான என்ன வேலைகள் செய்கிறது அப்படிங்கிற போது இந்த அமுதக்கரைசல் தொட்டி வந்து இப்போ என்னாச்சுன்னா நம்மாழ்வார், சுந்தரராம ஐயருங்க, பாலேக்கர், நாராயண ரெட்டி இவர் எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பேரலில் பண்ணி அந்த பேரலிருந்து வடித்து ஊற்றுற மாதிரி இருக்கும். அதுக்கு ஆள்கள் வேணும். இப்போ இது ஆள் இல்லாமல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது நான் 4வது படித்த போது இந்த வடிகுழாய் சிஸ்டம் ஒன்று இருக்குது அந்த பாடத்திட்டத்தில். வடிகுழாயில் வந்து மேலே இருக்க ஒரு கண்ணாடி கூஜாவில் ஒரு 4 ஹோல்ஸ் இருந்ததுன்னா மேல் ஹோல்ஸ் எடுத்து விட்டோம்னா தண்ணி பக்கமாக விழுகும். அதே லாஸ்ட் ஹோல்ஸ் எடுத்து விட்டால் தூரமாக விழுகும். அப்போ புவியீர்ப்பு சக்தினால அது இயங்குது அப்படிங்கிறதுனால நான் அந்த சிஸ்டத்தில் தொட்டிகள் ஒரு 4 அமைச்சு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி இப்போ சாணம் கோமியம் கரைச்சிங்க ஃபில்ட்ரேஷன் பண்ணி 3வது நாள் ட்ரிப்பில் கொடுக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி உருவாக்கணுங்க. இந்த டெக்னாலஜிக்கு வந்து நம்ம கேவிகே வந்து அதை தமிழ்நாடு அரசும் மற்ற வேறு அதர் இதுக்கும் கொண்டு போனாங்க. அதை ஐசிஆருக்கு கொண்டு இது பண்ணாங்க. அதில் வந்து எனக்கு 6th national level கிடச்சிதுங்க. அப்புறங்க அந்த 6th national level எதுக்காக கொடுத்தாங்கன்னா அந்த அமுத கரைசலை வடிச்சுங்க பெர்மெண்டேஷன் பண்ணி ட்ரிப்பில் கொடுக்கக்கூடிய டெக்னாலஜி கொடுத்தங்க. அதுக்கு வந்து எனக்கு 6th national level கிடச்சிது. அப்போவே இந்த ஜெயின் இந்த ட்ரிப்பு கம்பெனிக்காரர் எல்லாமே வந்து சாணத்தை வந்து நீங்கள் ட்ரிப்பில் கொடுத்ததுன்னா எல்லாம் அடைச்சிக்கும், லாக் ஆயிரும். எல்பிபியில் செந்தண்ணியே அந்த ஆற்று தண்ணியில் கலராக இருக்கு வர்றபோது விட்டாவே லாக் ஆகிடுது. அதனால் நீங்கள் சாணம் கரைச்சா எப்படி எங்களுது ஒர்க் அவுட் ஆகும், எங்களுது ட்ரிப்பெல்லாம் பிடுங்கி வீசுற வேண்டியது வந்துடும் நிலமை அப்படின்ட்டு அவங்க ரொம்ப பயந்துட்டு வந்து எல்லாம் செக்கப் பண்ணாங்க. ஆனால் என்னுடைய இது வந்துங்க அந்த ஒரு இப்போ பாருங்கள் 2009 போட்டது இன்னும் ட்ரிப்பு அந்த 12 mm இருக்குது. என்னோடது ட்ரிப்பில் அடைக்காது, அந்த டியூப்பை மாற்ற வேண்டியதே இல்லை, வாழ்நாளைக்கே வரும். ஆனால் செயற்கை விவசாயிகள் பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒருக்கா ரிமூவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது காரணம் என்னென்னா அவங்க ஆசெட் பயன்படுத்துகிறாங்க, அதனால அந்த அதனுடைய இது இழந்துருது, நேச்சுரலாக அதுக்கான பவர் போயிடுது. ஆனால் என்னுடைய இயற்கையாக இருக்கிறதுனால அந்த பிரச்சனை இல்லைங்க. நான் இந்த லேட்டரில் அடைக்கிறதுக்கு கவு யூரின் இருக்குங்கல்ல, மாட்டு கோமியம், அதை வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு கேட்டுக்கு 20 லிட்ரு ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைமு லாஸ்ட்டு தண்ணி நிறுத்துகிற போது எடுத்து விட்டு அந்த உறிஞ்ச வெஞ்சுரியில் போட்டுங்க இழுத்து டக்குன்னு அப்படியே பைப் லைன் நிறுத்திடுவாங்க. ஒரு நாள் கழித்து அதை ரிமூவ் பண்ணுற போது கம்ப்ளீட் பாசமாக அடைப்பாக இருந்ததுன்னா அதே நீக்கிடும். இது எளிமையான முறை, சிக்கனமான வழி, நம்மகிட்ட இருக்கிற பொருளாதாரத்திலேயே போதும். ரெண்டாவது அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 2005 IMO ISKCON கம்பெனிங்கிற ஒரு பெங்களூர் கம்பெனி வந்துங்க எனக்கு ஐஎம்ஓங்கிற சான்றிதழ், அது ஹெட் ஆஃபீஸ் சுவிட்சர்லாந்துங்க, அது வந்து எனக்கு ஃப்ரீயாக சர்டிஃபிகேட் பண்ணி கொடுத்தாங்க. அதிலிருந்து நான் இது பண்ணுறதுனால மஞ்சள் சாகுபடி பண்ண ஆரம்பித்தேங்க. அது வந்து மஞ்சள் எப்படிங்கன்னா எனக்கு ஒரு 25-30% விலை சேர்ந்து கிடைக்கும். இப்போது ஆவரேஜ் ஈல்டு 20 குண்டால் வந்தால் கூட இதில் ஒரு 30% சேர்ற போது எனக்கு அது 25க்கு மேலே குண்டாலுக்கு விளைஞ்ச மாதிரி எனக்கு ஒரு இன்கம் வந்துடுது. ரெண்டாவது மஞ்சள் தோகை இருக்குது பார்த்தீங்களா, இந்த தோகை கூட கிலோ 10 ரூபாய்னு எடுத்துக்கிறாங்க. வெளிநாட்டு கம்பெனி ஊதுபத்திக்காக எடுத்துக்கிறாங்க, கொசு விரட்டிக்காக.
இந்தியாவில் அது மாதிரி கம்பெனி இப்போ இன்னும் காணோம், ஆனால் வெளியே எடுத்துக்கிறாங்க. இப்போ எனக்கு என்னங்கன்னா, இது மாதிரி செஞ்சதுனால எனக்கு இடுபொருளுங்கிற செலவு ரொம்ப குறைவு ஒன்று. ரெண்டாவது வந்து வெளி பொருட்களை நம்பி இருக்க வேண்டியதில்லை. வெளிப்பொருட்கள்னா ரசாயனம் பாருங்கள், பூச்சிக்கொல்லி, புழுக்கொல்லி, பேன் கொல்லி, களைக்கொல்லி, பூஞ்சனை கொல்லி, இந்த 5 கொல்லியும் கிடையாது. நான் பயன்படுத்துறது எல்லாமே உயிரியல் தான். உயிரியல்னா என்னங்க, சூடோமோனஸு, விரிடி. இப்போ புழு வந்துருச்சு அப்படின்னா பேசிலோமைசஸ்ஸு. இப்போ நெமட்டோடு ஏதாவது நூற்புழு இருக்குன்னா நெமட்டோடுங்கிறதுக்கு பேசிலோமைசஸ் பயன்படுத்துவோங்க. அதே இலைக்கருகள் மேலே கொஞ்சம் இது வந்ததுன்னா சூடோமோனஸு இது பண்ணுவாங்க. வேறு அழுகல் இருந்ததுன்னா டைகோட்ருமா விரிடி, இது மாதிரி பயன்படுத்தி எடுத்துக்கிறேங்க. இப்போ எனக்கு என்ன அப்படின்னா வெளிப்பொருள்கள் செலவு கம்மி. ரெண்டாவது நம்ம பொருளுக்கு டிமாண்ட் இருக்குது, சரியான டிமாண்ட் இருக்குது. 30% அப்படிங்கிற போது நான் இப்போ ஒரு 100 குண்டால் விளைஞ்சங்கன்னா அது 130 குண்டால் விளைஞ்சதான் எனக்கு இன்கம் வந்துடுது ஒன்று. ரெண்டாவது வெளிப்பொருள்கள் எதுவும் தேவையில்லை, யாரையும் சார்ந்து இருக்க வேண்டியதில்லை. இந்த பண்ணை சுயசார்பு பண்ணையாக இயங்குதுங்க. அப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேங்கன்னா, இப்போ ஒரு 40க்கு 40 தென்னை போட்டிருக்கேங்க. ஒரு ஏக்கருக்கு 28 மரம், ஒரு 13.5 ஏக்கர் போட்டிருக்கேன், ஒரு 300 மரம் போட்டிருக்கேன். இப்போ இது சராசரியாக ஈல்டுக்கு வந்துருச்சுங்க. ஒரு மரம் 100னா கூட அது இப்போ கிலோ இளநி வந்து இப்போ ஒரு 100 இளநி பிடிச்சா கூட ஒரு இளநி வந்து 40 ரூபாய்க்கு போகுதுங்க. 42 ரூபா இந்த வாரத்தில் கொடுத்தது 42 ரூபா. இப்போது ஒரு 100 அப்படிங்கிறது ஒரு 1 இயருக்கு நான் சொல்கிறது. இப்போ அதை 1 இயருக்கு ஒரு வருஷத்துக்கு பிரித்து பார்க்குற போது ஒரு டைம் அறுவடைக்கு வந்து ஒரு 10 இளநி ஒரு மரம் கொடுக்குதுன்னா கூட எனக்கு அந்த மரத்துலேருந்து 420 ரூபா கிடச்சிருது. அப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு மரம் 4200 ரூபா வந்துடுது. இது ஒரு மெயின் கிராப். அப்புறமா இன்கிராப் தான் இதுதான் மஞ்சள் பண்ணுறேங்க. இது போக காய்கறியும் பண்ணுறேங்க. இது போக நான் வந்து அந்த அமுத கரைசல் பண்ணி இது பண்ணதும் இந்த வண்டுகளை பிடிக்கிறதுக்கு இது பண்ண பார்த்தீங்களா, அந்த இதுக்கும் சேர்ந்து Mahindra Samruddhi Indian agri awards 2013 first 11ல் 6th national level கிடச்சதுங்க. ரெண்டாவது Mahindra Samruddhi Indian agri award national winner, அது தேசிய விருதும் கிடைச்சதுங்க. அதுக்கு பணம் கூட 2,11,000, ஏன்னா நேஷ்னல் லெவலுங்கிறதுனா கொடுத்தாங்க. சுயசார்பாக இருந்துட்டோம்னா நம்மளுக்கு எந்த இதுவும் வேண்டியது இல்லைங்க. நம்ம நாடு வல்லரசாகிறது ரொம்ப சீக்கிரமாக முடியும். ஏன்னா நாம் வந்து வெளியிருந்து எதுவும் வாங்கலைங்கிற போது பெட்ரோலியம் ஒன்றை தவிர இப்போ அதுக்குமே இப்போ எலக்ட்ரிக் வந்துருச்சு இல்லைங்களா. அப்போ வந்து வாழ்க்கையில் இனிமேல் வந்து நாம் வந்து ஒரு சுமையாக இல்லாமல் சுகமாக மாறக்கூடிய நாள் ரொம்ப பக்கத்தில் இருக்குன்னு என்னுடைய கனவுங்க.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் R. சக்திவேல் அவர்களை 09486316041 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.